எல்லாருக்கும் வணக்கங்க. கமலா தென்பண்ணை திருநெல்வேலி. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணா சென்னை பகுதிகளுக்கு எப்போனா தேனி பெட்டிகள் சொல்லி கொண்டு வரீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மே மாதம் 28ஆம் தேதி கொண்டு வரோங்க. சென்னையில் நீங்கள் எந்த இடமா இருந்தாலும் நம்ம உங்களோட வீட்டுக்கு டோர் டெலிவரியாக கொடுத்துருவோம். மினிமம் ஆர்டர் 5 பாக்ஸ் கொடுத்தா எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், வண்டலூர், தாம்பரம், கோயம்பேடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தவாசி, காஞ்சிபுரம், வேலூர், செய்யாறு, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, வாலாஜாபாத், இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் கொண்டு வரோம். ஒரு பெட்டிகளோட விலை எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இதில் தேனி பெட்டிகள் வைக்கக்கூடிய ஸ்டாண்ட் வந்து இரும்பில் கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் இந்த பெட்டி என்ன மரத்தில் செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் செஞ்சுருக்கோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலி தேனி பெட்டிகளோட விலை 600 ரூபா தாங்க. உள்ளே இருக்க தேனீகளுக்கு தான் விலை. இப்போ கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மேலே சூப்பர் சேம்பர்லையும் அடைகளோட கொடுக்குறோம். அதை தவிர கீழே ப்ரூட் சேம்பரில் 6 சட்டங்கள் முழுவதும் தேனீகளோட வச்சு கொடுக்குறோங்க. அப்போ ப்ரூட் சேம்பர்லையும் அடையோட இருக்கும், சூப்பர் சேம்பர்லையும் ஃபுல்லாக அடைகளோட வச்சு நம்ம கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வீடியோவில் என்னோட நம்பர் கொடுக்குறேன். அதை தவிர 10 தேன் பெட்டிகள் வந்து வாங்கினா ஒரு தேன் எடுக்கக்கூடிய மிஷினும் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. நன்றி.